Hello viewers, welcome to brzeelife channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டில் மாவு தீர்ந்து போச்சுன்னா மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக ஊற வச்சு அரைச்சிக்கிட்டு அதே மாவில் நான் ஆப்பத்துக்குன்னு ஊற வச்சுருக்கேன். பட் அதே மாவில் இட்லி, தோசை, ஆப்பம் மூணுத்துக்குமே ஊற வைக்கலாம். நான் வந்து அரை கிலோ அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்து, ஒரு கைப்பிடி அளவுக்கு ஜவ்வரிசி, ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருந்தேன். மூணுமே சேர்த்து க்ளீன் பண்ணி தண்ணியில் ஊற வச்சு கழுவிக்கலாம். நான் அவல் சேர்த்துருக்கேன். அவலுக்கு பதில் நீங்கள் வீட்டில் சாதம் ஒயிட் ரைஸ் இருந்தால் கூட ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் புழுங்கல் அரிசி சேர்க்கலை, வெந்தயம் சேர்க்கலை. இப்போது இதை நல்லா கழுவி ஒரு 3 to 4 ஹவர்ஸ்க்கு ஊறட்டும். நான் மதியமாக ஊற வச்சுருந்தேன். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 8-9 மணிக்காக நான் மிக்சியில் அரைச்சி வச்சுட்டேன். இப்போது நல்லா ஊறட்டும். கழுவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு மிக்சியில் இப்போ 2 ட்ரிப்பாக அரைச்சிக்கிறேன். அரை கிலோ அரிசிங்கிறது நான் கிட்டத்தட்ட ஒரு 2.5 அழாக்கு அளவுக்கு எடுத்திருந்தேன். உளுந்து ஒரு கைப்பிடி, அதோட ஜவ்வரிசி ஒரு கைப்பிடி, அவல் எல்லாம் சேர்த்து ஒரு 3 அழாக்கு கணக்கு இருக்கும். இப்போ இது வந்து எல்லாத்தையும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ 2 ட்ரிப்பாக நான் ஷேர் பண்ணி பெரிய மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். தண்ணி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து இட்லி வராது. ஸோ நான் மூணுத்துக்குமா சேர்ந்தாப்புல அரைக்கிறதுனால நான் இந்த மாதிரி சொல்லியிருக்கேன். நீங்கள் வெறுமனே ஆப்பத்துக்கு மட்டும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ 2 ட்ரிப்பாக அரைச்சிட்டு மாவை ஒரு பாக்ஸில், கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஊற்றி வச்சுட்டு கொஞ்சமாக புளிக்கிறதுக்காக சால்ட்டு மேலோட்டமாக போட்டிருக்கேன். நான் மிக்ஸ் பண்ணலை, அப்படியே ஊற வச்சுட்டேன் ஓவர் நைட்டு. காலையில் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ மாவு கொஞ்சம் பொங்கி அளவு மேலே வந்திருக்கு. இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது எனக்கு காலையில் டிஃபனுக்கு தேவையான அளவுக்கு மாவு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். மிச்ச மாவை நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சமாக ஆப்பம் சோடா, சமையல் சோடா சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் உப்பு கூடுதலாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஆப்பன்றதுனால கொஞ்சம் தண்ணியாக இருக்குது மாவு. இதே நீங்கள் இட்லிக்குன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இப்போ ஒரு கரண்டி 1.25 கரண்டி ஊற்றினேன். கடாயில் எண்ணெய் தடவி நல்லா எண்ணெய் ஊறிட்டு இருந்தால் தான் அந்த பேன்லேருந்து ஒட்டாமல் வரும். ஊற்றிட்டு ரொட்டேட் பண்ணி மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சுற்றி ஊற்றிக்கணும் ஆப்பத்துக்கு மேலே. இப்போ பாருங்கள், எடுக்க வந்துச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம இதே மாவில் இட்லி, தோசை எல்லாமே பண்ணிக்கலாம். சிம்பிளாக வீட்டிலே பண்ணிக்கலாம். நான் தேங்காய் பாலோட சர்வ் பண்ணுற ஆப்பம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.